ஹலோ மக்களே, இந்த வாரம் பல்லவர சந்தையில் நிறைய பொருட்கள் இருந்தது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சின்ன வீடியோ பார்த்துடலாம். இந்த வாரம் மானிட்டர்ஸ் நிறைய இருந்தது. இந்த ஒரு குட்டி ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்னதாக வந்து மேக் பண்ணியிருக்கா பாருங்க. இந்த ஃபோன் இருந்தது.
கைஸ்,
அதுக்கப்புறமா ரொம்ப பழைய காலத்தை சேர்ந்த ஒரு விண்டேஜ் ஸ்லைடு ப்ரொஜெக்டர் அங்கே வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. ரொம்ப வந்து நல்ல கண்டிஷனில் இது இருந்தது. ஒரு சோனியுடைய சைபர் ஷாட் கேமரா இருந்தது. யாஷிகாவுடைய பழைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா அங்கே பார்க்க முடிஞ்சது. 2500 ரூபாய்க்கு இது சேல் பண்ணாங்க. ஒரு பெட் டேப் ரெக்கார்டு, பிலிப்ஸோட பெட் டேப் ரெக்கார்டு இருந்தது. இது வந்து ரொம்ப யூனிக்காக நிறைய ஃபங்க்ஷன்ஸோடு இருந்துச்சு. சின்ன சின்ன ரிமோட் காரு, ரிமோட் பிளைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இந்த வாரம் நம்ம கண்ணுக்கு JBLோட ஒரு 4 செட்டு ஸ்பீக்கர் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த பெரிய சைஸு டாய் ஹெலிகாப்டரும் வந்து அங்கே நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஜிம்முக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து ரொம்ப சீப்பாக விற்றுட்டு இருந்தாங்க. பெர் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா அந்த ரேட்டில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு ஐடியா என்ன பாருங்கள். இந்த நிக்கான் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் அங்கே வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த கேமரா வந்து லைட்டாக டேமேஜ் தான் இருந்தாலும் ஸ்பேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் கேமரா நிறைய இருந்ததுங்க. கமர்ஷியல் யூஸ்க்கு தேவைப்படுற டூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியே கொடுத்துட்ருக்காங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் நம்மளுடைய ஃபுல் வீடியோவில் இருக்குது. நான் ஒரு கோப்ரோ வாங்கியிருக்கேன். இந்த கோப்ரோ எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன், இது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து டைம் இருந்தால் அந்த வீடியோ பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணிக்கங்க. இதே மாதிரி அப்டேட்டுகள் தொடர்ந்து நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும்.